السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனிலே இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறார். கத அஃப்லஹல் மூமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன்.
மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். எப்படிப்பட்ட மூமின்கள் என்று சொன்னால், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், தொழுகையில் யார் பயபக்தியாக தொழுதார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். இப்போ தொழுகின்ற பொழுது தொழுகையில் இறை பயம் வேண்டும் என்பதை, அவர்கள்தான் வெற்றி அடைவார்கள் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஆணித்தரமாக அழுத்தமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்னும் சொல்ல போனால் இப்னுல் கய்யிம் ரஹமத்துல்லாஹ் சொல்வாங்க, இறை பயம் என்பது அல் ஹுசூஉல் மூமின் ஹுசூஉல் முனாஃபிக். இறை பயம் என்று ஒன்று இருக்கிறது, மூமின்களுடைய பயம் என்று ஒன்று இருக்கிறது, முனாஃபிக்கின் பயம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னார்கள். அது என்ன மூமினுடைய பயம் முனாஃபிக்குடைய பயம் என்றால் அவங்க சொல்றாங்க, மூமின்களுடைய பயம் என்று சொன்னால் தொழுகையில் நிற்பாங்க, உள்ளத்தில் இறையச்சம் இருக்கும். அந்த இறையச்சத்தின் வெளிப்பாடாக தொழுகை அல்லாத காரியங்களும் கூட இறைவன் எதை எடுத்து நடக்க சொன்னானோ அதை எடுத்து நடப்பார்கள், எதை தவிர்த்து நடக்க சொன்னானோ அதை தவிர்த்து நடப்பார்கள். இது மூமின்களுடைய பயம் என்று சொல்லிவிட்டு, ஹுஷூஉல் முனாஃபிக் என்று சொன்னால் தொழுகையில் நிற்பார்கள், அவர்கள் செயல்பாடு மட்டும் ஏதோ பயபக்திமான் மாதிரி தெரியும், உள்ளம் இறைபயம் இல்லாமல் இருக்கும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது ஒரு மனிதர் தன்னுடைய தோள் புஜத்தை குனிந்த வண்ணமாக தொழுது கொண்டிருந்தார். அவர் தொழுகிறத வேடிக்கை பார்த்துட்டு தொழுது முடிச்சுட்டு சொன்னாங்க, எப்பா, தொழுகையில் பயம் என்று சொன்னால் தோள் புஜத்தை நாம் குனிந்து காட்டுவது அது பயம் அல்ல, மாறாக பயம் உள்ளத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி தங்கள் கரத்தால் நெஞ்சை காமித்து சொன்னார்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னைக்கு சிலர் பார்க்கிறோம், தொழுகையில அப்படி நிற்பாங்க, நின்று பொழுது இந்த தோள் புஜத்தை அப்படி குனிஞ்சு நிற்பாங்க, அது பேர் பயம் அல்ல. நாம் தொழுகையில் இருக்கிற பொழுது இறை பயம் என்பது உள்ளத்துக்கு சம்பந்தப்பட்டது என்பதை நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சஹாபாக்கள் இப்படி துவா செய்வாங்களாம், அஊது பில்லாஹி மின் ஹுஷூஉன் நிஃபாக், யா அல்லாஹ், நிஃபாக்கு தனத்தினுடைய பயத்தை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று சொல்லி சில சஹாபாக்கள் இப்படி துவா செய்வார்கள் என்றும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் நாம் தொழுகையில் இருக்கிற பொழுது இறை பயத்தோடு நிற்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, அல்லாஹ் சொல்வான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியீன். தொழுகையை கொண்டும் நீங்கள் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். அந்த தொழுகை தொழுவது என்பது யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் தொழுவதே கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே அருமையான மக்களே, நாம் தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுவது மட்டுமல்ல, அந்த தொழுகையில் இறைபயம் வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மேன்மக்களும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் தொழுகையில் நாம் தக்பீர் கட்டிய பிறகு நாம் உலகத்தினுடைய சிந்தனைகளை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இறை பயத்தை நாம் உள்ளடக்கிக் கொள்கிற பொழுதுதான் அல்லாஹ் சொல்வானே, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான அருவருக்கத்தக்க செயல்களை விட்டு பாதுகாக்கும் என்று சொல்கிறானே, அப்படிப்பட்ட தொழுகையாக அமையுமே தவிர நாம் உள்ளத்தில் பயமில்லை என்று சொன்னால் அந்த தொழுகை எந்த பயனும் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அவ்வளவு ஷையின் யுர்ஃபா மின் உம்மத்தி, என் உம்மத்திலிருந்து முதல் முதலாக எடுக்கப்படக்கூடிய செயல் என்று சொன்னால் அவர் உள்ளத்திலிருந்து இறை பயத்தை தான் அல்லாஹ் எடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு எடுத்து விட்டானோ அப்படிங்கிற நினைக்கிற அளவிற்கு இன்றைக்கு சூழல்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அருமையான மக்களே, நாம் தொழுகையில் நம்ம ஒவ்வொருடைய தொழுகையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் தக்பீரை கட்டுகிறோம், நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் உலகத்தையே சுற்றி கொண்டு வருகிறது என்று சொன்னால் இறை பயம் குறைந்து கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் நமக்கு இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு போகின்ற பொழுது அவர்களை எதிரி ஒருவன் கத்தியை வைத்து குத்தி விட்டான். அந்த பலமான அந்த குத்துதல் என்பது எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொன்னால் முன்னால் குத்திய கத்தி பின்னால் வந்து விட்டது. அதை எடுக்க வேண்டும். எடுக்க முயற்சிக்கிற பொழுது உமர் கத்தாப் ரலியல்லாஹு சொன்னாங்களா, நான் தக்பீர் கட்டி நின்றுறேன், அதுக்கப்புறம் எடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா தக்பீர் கட்டி நின்ற பிறகு அந்த கத்தி எடுக்கிற பொழுது வலியை உணராத அளவிற்கு அவர் இறைபக்தியிலே மூழ்கியிருந்தார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, தொழுகை தொழுக வேண்டும், கட்டாய கடமைதான். அந்த தொழுகையில் ஒவ்வொருவர்களும் நம்முடைய உள்ளத்தில் இறை பயத்தை கொண்டு வர வேண்டும். அந்த இறை பயத்தோடு நாம் தொழுகிறோமா இல்லையா என்பது தொழுகை அல்லாத விஷயங்களில், அது வியாபாரமாக இருந்தாலும் அல்லது மனைமக்கள் விஷயமாக இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் இறைவன் எதை எடுத்து நடக்க சொன்னானோ அதை எடுத்து நடந்தோம் என்று சொன்னால், இறைவன் எதை விடுக்க சொன்னானோ அதை விட்டு நடந்தோம் என்று சொன்னால், நாம் தொழுகையில் பயபக்தியோடு தான் தொழுதிருக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறை பக்தியோடு தொழக்கூடிய நல்ல உள்ளங்களை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.